பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலா யஸ்ததீஊன தௌசியத்தன் வலா இலா அஹ்லிஹிம் யர்ஜிஊன். சூரா யாசீனுடைய ஐம்பதாவது வசனம். ஃபலா யஸ்ததீஊன், அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். தௌசியத்தன், இறுதி உபதேசம் செய்வதற்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். வலா இலா அஹ்லிஹிம், அவர்களின் குடும்பத்தாரின் பக்கமும் எர்ஜியோன், அவர்கள் திரும்பவும் மாட்டார்கள். கடைசியாக அவர்களுடைய விருப்பத்தையும் தெரிவிக்க முடியாது, அவர்களுடைய குடும்பத்தாரின் பக்கமும் அவர்கள் செல்ல முடியாது. இந்த ஆயத்தினுடைய சுருக்கமான கருத்து, அவர்கள் எப்ப கியாமத்து நாள் வரும் என்பதாக முந்திய ஆயத்துல கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியது ஒரே ஒரு சத்தம் தான். அவர்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவர்களை அந்த சத்தம் வந்து ஆட்கொண்டு விடும். அப்பதான் ஃபலா யஸ்ததியூன தௌசியத்தம் வலா இலா அஹ்லிஹிம் யர்ஜிஊன். கடைசியாக ஏதாவது அவர்களுடைய விருப்பத்தை, அவர்களுடைய எண்ணங்களை தெரிவிக்கணும் என்பதாக நினைத்தாலும் அப்பொழுது அவர்களால் சக்தி பெற முடியாது. சரி, தன்னுடைய குடும்பத்தாரின் பக்கம் திரும்பி விடுவோம் என்பதாக அவர்கள் முயற்சித்தாலும் அதுவும் நடக்காது. இதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். இறுதி நிலை வந்துவிட்ட பொழுது அவர்களுக்கு எந்த ஒன்றும் அவர்களால் செய்ய முடியாது. அதற்கு முன்னால் அவர்கள் எல்லா காரியங்களையும் செய்து கொள்ளலாம். இது ரெண்டு நிலைமை மனிதனுக்கு. ஒன்று சக்கராத்தினுடைய நிலைமை ஒன்று, மற்றொன்று கியாமத்து நாளுடைய நிலைமை என்பது ஒன்று உண்டு. இந்த ரெண்டு நிலைமை வந்துவிடும் பொழுது அவன் என்ன நினைக்கிறானோ அதை சொல்ல முடியாது. கடைசியாக தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது சொல்ல விரும்பினாலும் அதை சொல்ல முடியாது. இது அந்த ரெண்டு நிலைமையிலேயும் அல்லாஹ் அந்த கதவை அடைத்து விடுவான். நாம் விரும்புவதையோ அல்லது நாம் எதிர்பார்ப்பதையோ அடுத்தவர்களிடத்துல சொல்லுதல் என்பது எந்த ஒரு பிரயோஜனமும் அந்த காலகட்டம் என்பது கொடுக்காது. தன்னுடைய எதற்காக வேண்டி இப்படி நம்ம விரும்புவோம், தான் யூஸ் பண்ணியது, தான் நினைத்தது, தன்னுடைய சொத்துக்கள், தான் அனுபவித்தது, இவைகள் அனைத்தையும் அடுத்தவர்களிடத்துல எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது இந்த சக்கராத்தினுடைய நிலைமையும் கியாமத்தினாலுடைய நிலைமையும் தடுத்துவிடும். ஒன்றுமே செய்ய முடியாது.
ஏனென்றால் அந்த பயங்கரமான நிலை என்பது அங்கு ஏற்படும். அங்கு அவர்களுக்கு கஷ்டமான பயமான நிலை என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினால தன்னை பற்றி உண்டான எல்லா நினைவுகளும் மறந்து போய்விடும். சக்கராத்தினுடைய நிலைமையிலையும் அப்படித்தான், கியாமத்து நாளுடைய நிலைமையிலையும் அப்படித்தான். ஒரு மனிதன் தான் எண்ணுவதை அந்த நேரத்துல சொல்ல முடியாது, கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறானே மற்ற இடங்கள்ல, சக்கராத்தினுடைய நிலை என்பதும் கியாமத்து நாளுடைய நிலை என்பதும் அவனுடைய அந்த நெஞ்சுக்கும் அது தொண்டை குழிக்கும் இழுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைதான் சக்கராத்தினுடைய நிலை. கியாமத்து நாளுடைய நிலை என்பது இந்த மாதிரி ஒரு பெரிய சத்தம் ஏற்பட்ட போது ஏற்பட்ட ஒரு நிலைதான் கியாமத்து நாளுடைய நிலை. இந்த ரெண்டுக்கும் மனிதன் அவனுடைய இறுதி காலகட்டம் என்பது நிறைவு பெற்றுவிடும். அதற்கு பின்னால் அது எதுவுமே அவனால் செய்ய முடியாது. தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே அவன் சொல்ல முடியாது. அதே போல தன்னுடைய குடும்பத்தாருக்கு எந்த நன்மையான காரியம் செய்யணும் என்பதாக நினைத்திருந்தாரோ அதையும் சொல்ல முடியாது. நம்ம கடைசி காலத்துல கடைசி நேரத்துல ஏதாவது நம்முடைய குடும்பத்தாருக்கு சொல்லிட்டு போகலாம் என்பதாக நினைக்கும் போது அதையும் சொல்ல முடியாது. அதான் பலா எஸ்தியோன தௌசியத்தன், இறுதி மரண சாசனம், இறுதி உபதேசம் செய்தல் என்பது அந்த மனிதனுக்கு ஒருபோதும் சக்தி இருக்காது. குடும்பத்தாரிடத்துல கொஞ்ச நேரம் நான் ஏதாவது பேசிட்டு வந்துடுறோம் அல்லது ஏதாவது ஒரு விஷயங்களை காரியங்களை முடிச்சிட்டு வந்துடலாம் என்பதாக குடும்பத்தாரிடத்துல ரிட்டைன் ஆகுதல் என்பதும் கிடையாது. அதற்கும் அந்த மனிதன் சக்தி பெற மாட்டான். அதுதான் இறுதி நிலையாக இருக்கிறது. அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இவ்வளவு பெரிய அவகாசங்களை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான், இவ்வளவு பெரிய எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கிறான். கியாமத்தினால் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதற்கு முன்னால் நீங்கள் தயாராக ஆகிக் கொள்ளுங்கள். எல்லா நிலைமைகளையும் உங்களுக்கு நீங்களே சாதகமாக ஆக்கி கொண்டு அதை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். காலங்களை வந்து தள்ளி தள்ளி போடாதீர்கள். காலங்கள் வந்து பொன்னானது. அது அடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து குறைக்கக்கூடிய காலங்களாக ஆகிடும். உங்களுடைய வயதையும் உங்களுடைய வாலிபத்தையும் உங்களுடைய பொருள்களையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே போகும். நீங்கள் அப்புறம் செய்து கொள்ளலாம், அடுத்து செய்து கொள்ளலாம் என்பதாக நினைக்கக்கூடிய அந்த சிந்தனை இருக்குதே, அது உங்களை ஏமாற்றிவிடும். ஆகையினால் எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதாக நீங்கள் முடிவு செய்கிறீர்களோ அதை நீங்கள் செய்து முடித்து விடுங்கள். கியாமத்தினால் வந்துவிட்டது என்று சொன்னால் அப்பொழுது நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆகையினாலதான் இருக்கக்கூடிய காலத்திலேயே நம்முடைய சொத்துக்கள், நம்முடைய அனுபவித்த நம்முடைய கடன்கள், நாம் கொடுக்கல் வாங்கல், இவைகள் அனைத்தையும் அடுத்தவர்களிடத்துல ஒப்படைத்து விட்டு நிம்மதியான முறையில நம்முடைய அந்த எதிர்பார்ப்புகளை அல்லாஹ்விடத்துல இணையக்கூடிய அந்த எதிர்பார்ப்புகளை நாம் வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். பல இடங்களிலே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அவர்களுக்கு மௌத்து வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் வந்து வசியத் செய்து கொள்ளட்டும். அவர்களுடைய இறுதி நிலைமையை அவர்கள் அடைகின்றார்கள் அல்லது இறுதி காலகட்டம் அவர்களுக்கு வந்துவிட்டது என்பதாக அவர்கள் யோசித்தாலோ அல்லது எதிர்பார்த்தாலோ அவர்கள் தங்களுடைய இறுதி காலகட்டத்தை அடுத்தவர்களிடத்துல சொல்லிவிட்டு போகட்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையில பட்ட இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். உலகத்துல வாழ்ந்த காலங்கள் மனிதர்களுடைய எல்லா கொடுக்கல் வாங்கலும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் கடைசி காலகட்டம் என்பது அவன் அதை நிறைவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை அல்லாஹ் இந்த ஆயத்துல உறுதிப்பட சொல்லி காட்டுகிறான். இந்த கியாமத்தினாலும் சக்கராத்தினுடைய நிலைமையும் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் ரெண்டு காரியத்தை அவன் செய்யவே முடியாது. ஒன்று வசியத் செய்தல், உபதேசம் செய்து இறுதி சாசனம் எழுதுதல் என்பது முடியாது. தன்னுடைய குடும்பத்தாரிடத்தில் அவன் செல்வது என்பது முடியாது. இரண்டு காலகட்டங்களுக்கு முன்னால் தன்னை அவன் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் இந்த சூரா யாசினுடைய ஐம்பதாவது வசனத்திலே அல்லாஹ் கூறி காட்டுகிறான். நம்முடைய காலகட்டங்களை வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பானதொரு வாழ்க்கையாக அமைத்து மறுமையினுடைய வாழ்க்கையை வெற்றியினுடைய வாழ்க்கையாக அமைத்து தரக்கூடிய எல்லாம் அல்ல நல்லதொரு வாய்ப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.